எடி, நான் எப்பவுமே உன் நல்லதுக்கு தான் யோசிப்பேன். ஆமா ஆமா, யோசிச்சு யோசிச்சு இங்க வரைக்கும் வந்து இருக்கேல்ல. ஆளை பாருங்களா ஆளை. மவளுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லி அவளை ஒழுங்கா வாழ வைக்கிறதுக்கு முடியல. இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு நியாயம் பேசிக்கிட்டு இருக்குதிய. இப்படி எல்லாம் பேசாதமா. என் மவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவ்வளவுதான். அவனுக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட எல்லாம் பேசி எடுத்து உன்னை ஆள் இல்லாத காட்டுக்கு அனுப்பி வச்சிருவான் பாத்துக்க. பேசாம இருங்கம்மா. உங்க மகன் மேல முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததே உங்க மகன் தான். என்னது, எங்க அண்ணனா?
ஆமா, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கு என்ன இப்போ?
என்ன என்ன இதெல்லாம் நியாயமானே? ஏல, உனக்கு என்ன புத்தியால கெட்டு போச்சு? கூட பிறந்தவள இப்படி ஜெயில கொண்டு உட்கார வச்சிருக்க.
நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணினேன். ஆனா உங்க மகன் எந்த வேண்டாத்தன வேலையும் பண்ணலையோ.
அவ உன் தங்கச்சில, சின்ன பிள்ளை, அதுவும் அறியாத பிள்ளை. ஏதோ தெரியாதனமா ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்பா. அதுக்குன்னு அவளை இப்படி ஜெயில கொண்டு உட்கார வைப்ப? நீ எல்லாம் ஒரு பாசமான அண்ணனால. அண்ணே அண்ணேன்னு உன் மேல தானே பாசமா உருகி கிடந்த உன் தங்கச்சி. உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு இப்படியே மவளை ஜெயில உட்கார்த்தி வச்சிருக்கியே. நீ எல்லாம் நல்லா இருப்பியால?
பேசாம இருமா. அவ இப்ப ஜெயில இருக்கான்னா அதுக்கு முக்கிய காரணமே நீதான்.
இங்க பாருல, என் மேல பழிய போட்டா செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க. என்னம்மா இது போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சேலா இல்ல உங்க வீடுன்னு நினைச்சேலா? செவுட்ட பேத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்குதியே. இங்க பாரு சாந்தி, இது என் குடும்ப விஷயம். இதுல தலையிடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல. வாயை கொஞ்சம் அளந்து பேசுங்க. இது போலீஸ் ஸ்டேஷன், உங்க வீடு கிடையாது. உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறதுக்கு. சரி, போலீஸ் ஸ்டேஷனை நீயே வச்சுக்க. நாங்க எங்க வீட்ல போய் எங்க குடும்ப பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிடுதோம். என் மவளை முதல்ல வெளிய விடுமா.
ஏமா பேசாம இருயாமா.
இங்க பாருல, உன்ன மாதிரி என் மவளை கொடுமைப்படுத்துறதுக்கு எனக்கு மனசெல்லாம் கிடையாது. ஜெயில கிடந்து என் மவ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமால? உன்ன மாதிரி என்னையும் மனசாட்சி கெட்டவன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? என் மவ அங்க ஜெயிலுக்குள்ள கிடந்துகிட்டு ஒண்ணு ரெண்டுன்னு கம்பி எண்ணிக்கிட்டு கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கால. அத இந்த பெத்த மனசால பாத்துக்கிட்டு இருக்க முடியலல. அதான் சொன்னோம்ல ஏற்கனவே, உங்களால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலனா உள்ளே போய் உங்க மக கூடயே போய் உட்கார்ந்துக்கிடுங்க. அட நீ வேற போமா, எந்த நேரம் பார்த்தாலும் அந்த ஜெயில போட்டுருவேன் இந்த ஜெயில போட்டுருவேன்னு சொல்லிட்டே கிடக்கா. சொல்றது இல்ல, நான் செஞ்சிருக்கணும்.
ஏமா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இரு.
இங்க பாருங்க சார், உங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்கத நீங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. வயசானவங்களாச்சேன்னு தான் நானும் அமைதியா இருக்கேன். கொஞ்சம் பார்த்து எடுத்து பேச சொல்லுங்க.
Sorry madam,
என்னத்துக்குல அந்த பிள்ளைகிட்ட போய் சாரி பூரிண்டு கிடக்க?
கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருங்க.
நல்ல அம்மா நல்ல புள்ள, சின்ன பிள்ளையா அறியாத பிள்ளையா, அதான் மாமனார் தலையில உலக்கைய தூக்கி அடிச்சு மண்டைய உடைச்சிருக்காளாக்கும்.
இங்க பாருமா, இங்க வந்து நின்னுகிட்டு சும்மா நியாய தர்மம் எல்லாம் பேசிட்டு கிடக்காத. உனக்கு இவ்வளவு கோபம் வருத, மவளை ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டிருக்கேன்னு அவளுக்கு ஒரு நல்ல புத்திமதி எடுத்து சொல்லி மாப்பிள்ளை வீட்டுல வாழ வச்சிருந்தேன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? நீ பாட்டுக்கு அவ ஏதாவது தெரியாதனமா பண்ணா கூட உசு பேத்தி விடுது. மாமியார் வீட்டுல மாமியாரை மதிக்காத, புருஷனை மதிக்காத, மாமனாரை மதிக்காதன்னு நீயே சொல்லி கொடுக்குது. அவளுக்காவது சுய புத்தின்னு கொஞ்சமாவது இருக்கா? அதுவும் கிடையாது. எந்த நேரம் பார்த்தாலும் உன் பேச்சதானே கேட்டுக்கிட்டு கிடக்கா. உனக்காவது மவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கமே, அவங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு நிமிஷம் கூட உனக்கு யோசனை கிடையாது. மாமியார் மாமனாரை மதிக்காத, அங்க வீட்டு வேலை எதுவும் பண்ணாத, மாமியார் கூட அடிப்படி சண்டைய போடு, நீ கூட்டு குழம்புன்னு வச்சேன்னு அதுல உப்பு எரிப்பெல்லாம் அள்ளி போடுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்புறம் அவ எப்படி அங்க ஒழுங்கா இருப்பா? இப்ப கடைசியில எல்லாத்தையும் வச்சு பார்த்தா மாமனார் தலையில உலக்கைய தூக்கி அடின்னு நீ தான் சொல்லி கொடுத்துருப்பா போலுக்க.
ஏல பேசாம இருல, கடைசி ஏன் மேல பழிய தூக்கி போடுத?
ஆமா, நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப. எனக்கே உன் மேல சந்தேகம் வருதே. பேசாம அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பதிலா உன் மேலையும் கம்ப்ளைண்ட் சேர்த்து கொடுத்துருக்கணும்.
யாத்தாடி, என்னையும் சேர்ந்து ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டிருப்பான் போலக்க.
பேசாம அமைதியா எங்க இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டுக்கு போய் சேரு பத்துக்க. பெத்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்லதுக்கு முடியல, வாய் பேச வந்துட்டாவோ வாய் பேசுறதுக்கு.
யாத்தாடி, கடைசியில என் மவன் என்ன வார்த்தைய சொல்லிவிட்டா? என்னையும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயிலுக்குள்ள தள்ளி இருப்பானாம்ல. எம்மா, இவன் செஞ்சாலும் செஞ்சிருப்பா. எம்மா, இப்படி கம்பிக்கு பின்னாடி கிடக்கதே என் நிலைமையாமா? மகாராணி மாதிரிலாம் இருந்தேன், இப்ப ஒண்ணு ரெண்டு நாலுன்னு கம்பிலாமா எண்ணிக்கிட்டு இருக்கேன். எடி, அது ஒண்ணு ரெண்டு நாலு இல்ல, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு. வாமா, இனிமேல் நான் கணக்கு பாடம் படிச்சு என்னத்த பண்ண போறேன்? எம்மா, லேசா வயிறு பசிக்க மாதிரி இருக்குமா. என்ன மக்கா சொல்லுத? வயிறு பசிக்க? ஆமாம்மா, காலையில வெறும் பத்து இட்லியும் நாலு வடையும் தாமா தின்னே, வயிறு பசிக்குமா. என் செல்ல மாவ வயிறு பசி தாங்க மாட்டாள, கொஞ்சம் பொறுத்துக்க மக்கா. சரிம்மா. எம்மாடி சாந்தி, என்ன பாட்டியா சும்மா சதம் போடுறே கிடக்குதியே? எம்மாடி சாந்தி, உன் தங்கச்சிக்கு வயிறு பசிக்கா, அவளுக்கு சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்குமா. ஒரு பிரியாணி மட்டும் ஆர்டர் பண்ணி என்ன, அதுல கூட ரெண்டு லெக் பீஸ் வச்சு அனுப்ப சொல்லு. என்னது தங்கச்சியா? ஆமா சாந்தி அக்கா, நானும் உங்களுக்கு தங்கச்சி மாதிரி தானே. உங்க தங்கச்சிக்கு வயிறு பசினா நீங்க கஷ்டப்படுவீல்லக்கா. சாந்தி அக்கா, ஒரே ஒரு சிக்கன் பிரியாணியை மட்டும் ஆர்டர் பண்ணுங்கக்கா. நான் வெளியே வந்த உடனே உங்களுக்கு ஒரு கிலோ பூந்திய வாங்கி தந்துருதேன். வாய உடைச்சிருவோம் பாத்துக்க. என் பேரு சாந்தில, அதனால உனக்கு பூந்தி வாங்கி தரேன்னு சொல்லுதியோ? ஏக்கா ஏக்கா சாந்தி அக்கா, அப்படியெல்லாம் இல்லக்கா. ஆனந்தி அக்கா, என்ன சாந்தி, அம்மையும் மவனும் அடுத்தது யார் மேல கம்ப்ளைண்ட் சொல்லுதாவோ? இது என்னையே சாந்தி பூந்திட்டு கிடக்காக்கா? என்னது சாந்தி பூந்தியா? வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு, இல்லனா உன்னை அம்மில வச்சு அரைச்சு சட்னி ஆக்கிரும் பாத்துக்க. எம்மாடி எம்மாடி ஆனந்தி, இப்படி எல்லாம் சொல்லாதம்மா. உன் தங்கச்சி சாந்தி போய் சொல்லுதா. என்னது, என்ன பத்தி எங்க அக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேலா? உண்மைதானமா சொன்னேன். என் மவ அக்காங்கிற பாசத்துல சாந்தி அக்கா உங்களுக்கு நான் வெளியே வந்த உடனே ஒரு ஒரு கிலோ பூந்தி வாங்கி தரேன்னு தானே சொன்னேன். நீ என்னடானா என் மவ உன்னை பார்த்து சாந்தி பூந்தி அப்படின்னு யாசனா மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. சாந்தி, நான் அப்பதே உன்கிட்ட சொன்னேன் கேட்டியா? நீ தானே சொன்ன வயசானவங்க சரி அவங்களெல்லாம் உள்ள ஜெயிலுக்குள்ள போடாண்டா, வெளியவே உட்கார வைப்போன்னு சொன்னேன்ல. இப்ப எப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு பாத்தியல? ஆமாக்கா, நானும் வயசானவங்களாச்சேன்னு இறக்கப்பட்டா கடைசி ஏன் மேலையில பழி சொல்லுதாவோ? முதல்ல சாவி எடுத்துட்டு வா, இந்த ஜெயில திறந்து இந்த பாட்டியை உள்ள தூக்கி போடுவோம், அப்பதான் சரியா வருவாவோ. என்ன பாட்டியோ, நான் சொல்லதெல்லாம் சரிதானே? உங்க மகா மேல மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, உங்க மேலையும் சேர்த்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. ஆஹா, அப்படின்னா என்னையும் ஜெயில தூக்கி போட போறாங்களா? கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? ஏற்கனவே பண்ணனதுக்கு தான் இந்த தண்டனை. அப்படியே அம்மையும் மவளும் நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க. அம்மாடி, இப்படி எல்லாம் சொல்லாதம்மா. என்ன பார்த்தா உனக்கு அம்மா மாதிரி தெரியலையா? தெரியல. எங்க அம்மா நான் இப்படி எல்லாம் என்ன பேச மாட்டாங்க. அதே மாதிரி நான் ஏதாவது தப்பு பண்ணா எனக்கு நல்ல புத்தி எல்லாம் சொல்லி தருவாங்க. சாமி, இவங்க கிட்ட என்ன சீக்கிரமா போய் சாவி எடுத்துட்டு வா, ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுவோம். தாத்தாடி, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுறதுல குறியெல்லாம் இருக்காவோ? இதுக்கு நம்ம அடப்படவே கூடாது. ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவோம். தாத்தாடி, நெஞ்சு வலிக்குதே. பாட்டி, பாட்டி, என்னாச்சு பாட்டியோ? ஐயையோ, எங்க அம்மா போயிட்டாளே, எங்க அம்மா போயிட்டாளே. வாயை மூடிட்டு பேசாம இருமா. போங்கக்கா. எம்மா என்ன விட்டுட்டு போயிட்டியே. கடைசி காலத்துல என் மடியில தான் நீ செத்து போகணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தியே. இன்னைக்கு அந்த கனவெல்லாம் தூள் தூளா போயிட்டே. பேசாம இருமா. என்ன நடந்ததுனே ஒண்ணு புரியாம நீ பாட்டுக்கு சத்தம் போட்டுட்டே கிடக்க. பாட்டியோ, பாட்டியோ, எந்திரிங்க பாட்டியோ.
என்னாச்சு மேடம்?
உங்க மாமியாரே நெஞ்சு வலிக்குன்னு சொல்லி அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க.
இது இது என்னாச்சு தே? எந்திரிங்க, கண்ணு முழிச்சு பாருங்க தே, உங்க மருமவ வந்திருக்கு.
எவ்வளவு எழுப்பினாலும் எந்திரிக்கவே மாட்டேங்காங்க. மைனி இருங்க, எங்க அம்மா சொர்க்கத்துக்கு போயிட்டாவ. அங்க இருந்து உங்களை எப்படி பழி வாங்குதாவன்னு மட்டும் பாருங்க.
ஏ பேதில போவ, வாய மூடு. மாமியார் ஒண்ணும் செத்து போவல, மயங்கிதான் உளுந்து கிடக்காவோ.
இல்ல, எங்க அம்மா சொர்க்கத்துக்கு போயிட்டாவோ, எனக்கு தெரியும். எங்க அம்மாவுக்கு நான் நாலு அடியில மாலையெல்லாம் வாங்கி போடணும்னு நினைச்சேன். இப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கம்பி எண்ணிட்டு இருக்கேன்.
முதல்ல உன் திருவாய கொஞ்சம் மூடு. எந்த நேரம் பார்த்தாலும் தேவையில்லாததான் பேசிக்கிட்டு இருப்பா.
மைனி, எங்க அம்மாவை நீங்க தான் கொன்னுட்டிய. அந்த பாவம் உங்களை சும்மாவே விடாது.
மேடம், எங்க அத்தையை நான் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்.
சாந்தி, நீ இங்கே இருந்துக்க. நானும் அவங்களுமா சேர்ந்து இந்த பாட்டி ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போறோம். ஆ சரிக்கா, சீக்கிரமா கூட்டிட்டு போங்க.
இது நாடகம் எல்லாம் நடிச்சது போதும். உங்க ஒண்ணு உங்களுக்கு ஆஸ்கார் அவார்டு எல்லாம் கொடுக்க மாட்டாவோ. எந்திரிங்க முதல்ல. ஐயோ, எவ்வளவு சொல்லி எந்திரிக்க மாட்டாவல. ஒருவேளை என் சம்மதிகாரி சொன்ன மாதிரி என் மாமியார் சொர்க்கத்துக்கு தான் போயிட்டாவளோ என்னவோ.
சாந்தி அக்கா, எங்க அம்மாவை வழி அனுப்பி வைக்கணும்ல, அதனால முதல்ல என்ன வெளியே விடுங்க. பேசாம இருமா. அந்த பாட்டி மயங்கி விழுந்திருக்காவோ, இவன் என்னடானா செத்து போயிட்டாவோ சொர்க்கத்துக்கு போயிட்டாவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எந்த நேரமும் பேசின பேச்செல்லாம் இப்படிதானே இருக்கு. சாந்தி அக்கா, என்ன எப்ப வெளியே அனுப்புவிய? இங்க பாரு, முதல்ல இந்த அக்கா சொக்கான்னு கூப்பிடறதெல்லாம் நிப்பாட்டு. அக்காவாம்ல, எனக்கு மட்டும் இப்படி ஒரு தங்கச்சி இருந்திருந்தா நான் என்னைக்கே அவளை அம்மி கல்ல வச்சு அரைச்சு எடுத்திருப்பேன். ஏய் அம்மா, இந்த சாந்தி அக்கா என்ன வன்மம் பிடிச்சவளா இருக்காவோ? ஆமா ஆமா, இவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்கல்ல, மத்தவங்க தான் வன்மம் பிடிச்சு அலைதாவோ. ஆள பாரு ஆள. ஐயோ எங்க அம்மா, தாயே, என்ன பெத்த தாயே, என் மடியில தான் உயிரை விடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, இன்னைக்கு உன் ஆசை நிராசையா போயிட்டே. என்ன பெத்த தாயே, என்னங்க கண்ணை முழிச்சு பாருங்க.
ஏம்மா அழாதீங்கம்மா.
பாட்டியம்மக்கா, தென்னை மரம் மாதிரி இருந்தவங்க அப்பாவை உன் பொண்டாட்டி இப்படி சாய்ச்சிட்டா. இவ்வளவு நேரம் ஐயோ கண்ணு முழிக்காம உங்க அப்பா கிடக்காரு. இத பார்த்து எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஏம்மா கவலைப்படாதீங்கம்மா, அப்பாக்கு சீக்கிரமா சரியாயிரும்.
ஒரு நிமிஷமாவது இந்த மனுஷன் கண்ணை முழிச்சு பாக்காரா?
என்னம்மா நீங்க பேஷண்ட் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க. டாக்டர், எங்க அம்மா உங்க அம்மா தான்னு எனக்கும் தெரியும், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
டாக்டர், என் வீட்டுக்காரர் கண்ணை முழிச்சு கூட பார்க்க மாட்டேங்காரே டாக்டர்.
அதான் அவர் தலையில பயங்கரமா அடிபட்டு இருக்கலாமா, பேண்டேஜ் வேற நல்லா பெருசா போட்டிருக்கேன் பாருங்க. அதனால அவரு கண்ணு முழிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகலாம், இல்லைன்னா நாலு நாள் கூட ஆகலாம்.
என்ன மக்கா டாக்டர் இப்படி சொல்லுதாரு? உங்க அப்பா கண்ணு முழிக்கிறதுக்கு ரெண்டு நாள் இல்லனா நாலு நாள் கூட ஆகுமாமே.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, அழாதீங்க. ஆமாம்மா, நீங்க பொறுமையா சத்தம் போடாம அமைதியா எப்படி இருக்கீங்களோ அதை பாத்துக்கிட்டு தான் உங்க வீட்டுக்காரரு ரெண்டு நாள்ல கண்ணு முழிக்கலாமா இல்லைன்னா நாலு நாள் கழிச்சு கண்ணு முழிக்கலாமான்னு முடிவு எடுப்பாரு. டாக்டர், பிளான சொதப்பிடாதீங்க. சாரி ரமேஷ், தெரியாதனமா உளறிட்டேன்.
என்னல ஏதோ உங்க அப்பா முடிவு பண்ணிதான் கண்ணு முழிச்சு பாப்பாருன்னு டாக்டர் சொல்லுதாரு.
அது அவருக்கு தலையில அடிபட்டிருக்கிறதுனால மைண்ட் எதுவும் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது பத்தியா, அதுக்குதாம்மா அப்படி சொன்னேன். அவரு கண்ணு முழிச்சு பாக்குறதே உங்க கையில தான் இருக்கு. ஆமாம்மா, நீங்க கொஞ்சம் சத்தம் போடாம அமைதியா இருங்க, அப்பதான் அப்பா கண்ணு முழிச்சு பாப்பா.
சரி மக்கா, இந்த பியாதியில போவாயா மருமவளால என்ன பாடுபட்டுட்டு கிடக்கும்.
டாக்டர்.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
டாக்டர், எங்க மாமியாரு நெஞ்சு வலின்னு சொல்லிக்கிட்டு மயங்கி விழுந்துட்டாங்க. சீக்கிரமா வந்து பாருங்க டாக்டர்.
என்னது, எங்க மாமியாருக்கு நெஞ்சு வலியா? ஆ, இது என்ன புது கதையா இருக்கு?